அனைவருக்கும் வணக்கம். UGC NET தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, ரயத்துவாரி நிலவரி முறையில் நிலவரி விகிதங்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்பட்டன? ரயத்துவாரி நிலவரி முறையில் நிலவரி விகிதங்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்பட்டன அப்படின்றத இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். ஆப்ஷன் ஏ பத்து ஆண்டுகள், ஆப்ஷன் பி முப்பத்தி ஐந்து ஆண்டுகள், ஆப்ஷன் சி முப்பது ஆண்டுகள், ஆப்ஷன் டி இருபத்தி ஐந்து ஆண்டுகள். இந்த வினாவிற்கான பதில் பார்த்தீங்கன்னா முப்பது ஆண்டுகள். ரயத்துவாரி நிலவரி முறையில் நிலவரி விகிதங்கள் இருபது முதல் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்பட்டிருக்கு. நம்ம பார்த்துருப்போம், ஆப்ஷன்ல இருபத்தி ஐந்து முப்பத்தி ஐந்துன்னு கொடுத்துருந்தாங்க. ஆனால் இருபது முதல் முப்பதுன்னு கொடுக்கவே இல்லை. ஆனால் முப்பது ஆண்டுகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. அப்போ கட்டாயம் முப்பது ஆண்டுகள் தான் சரியான பதில். அப்போ பாருங்க, இந்த முறை வந்து தாமஸ் மொன்ரோவால் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபதுல வந்து பம்பாய் மற்றும் மெட்ராஸ்ல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ரயத்துவாரி நிலவரி முறை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நிலவரி விகிதங்கள் வந்து மாற்றப்பட்டிருக்கு. நன்றி.